RBI உடைய கோல்ட் ஜுவல்கான ரூல்ஸ் நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஏற்கனவே நம்ம ஒண்ணு பார்த்தோம். நம்ம வெறும் இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டிட்டு நகையை மீட்டு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினைச்சோம்னா அது வந்து நடக்காது. முழு பணத்தையும் நீங்க கட்டணும், நகையை எடுத்துட்டு வரணும், அடுத்த நாள் தான் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு மோசமான ரூலை போட்டிருந்தாங்க. இப்போ +9 ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா வெறும் 75% அமௌண்ட் தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. அதாவது நீங்க வந்து 1000 ரூபாய் மதிப்புல நகையை வைக்கிறீங்கன்னா 750 ரூபாய் தான் வந்து உங்களுக்கு கடனா வழங்கப்படும். அது கூட ஓகேன்னு விட்டுருவோம். பட் முன்னாடி பாத்தீங்கன்னா 80% கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து 75% மாத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நகை உங்களது தான் அப்படின்றதுக்கான ப்ரூஃபோட தான் நீங்க போக முடியும். இது எப்படி பாசிபிள்ன்றது தெரியல. ஏன்னா நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இருந்து ஏதாவது நமக்கு ஒரு நகையை கொடுத்துருப்பாங்க, அதை வச்சிருப்போம். அதை கொண்டு போய் நம்ம அடகு வைக்கணும் பொழுது இதுக்கான ப்ரூஃப் கேட்டா நம்ம எங்க போவோம்? அட்லீஸ்ட் எழுத்துப்பூர்வமாவது இது உங்களுடைய நகை அப்படின்ட்டு நீங்க வந்து எழுதி கொடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கோல்டுடைய பியூரிட்டியை வந்து அவங்க செக் பண்ண மாட்டாங்க. பியூரிட்டி சர்டிபிகேட்டை நம்ம வந்து கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஃபோர்த் ரூல் பாத்தீங்கன்னா 22 கேரட் கோல்டு தான் நீங்க வைக்கணும். 22 கேரட் பிளஸ் அதுக்கு அதிகமா இருக்கிறது ஓகே. இன்கேஸ் நீங்க 18 கேரட் வைக்கிறீங்கன்னா அது வந்து 22 கேரட் ஏத்த மாதிரி கால்குலேட் பண்ணி தான் கொடுப்பாங்க. அப்போ காசு வந்து கம்மியா வரும் அப்படின்றது அதுக்கு அர்த்தம். அதுக்கப்புறம் 1 கிலோ தங்கம் மட்டும் தான் வந்து மேக்ஸிமம் வைக்க முடியும். அந்த லிஸ்ட்ல நம்ம எப்படியும் வர மாட்டோம். சோ அதெல்லாம் வேற ஆட்கள் அப்படியே விட்டுருவோம். ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா சில்வருக்குமே வந்து கடன் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அதோட பியூரிட்டியை வந்து பேஸ் பண்ணி சோ 925 வந்து அட்லீஸ்ட் அந்த பியூரிட்டி வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஓகே, வரவேற்கக்கூடிய விஷயம் தான். வெள்ளி இருந்தாலுமே வச்சு வாங்கலாம் அப்படின்றது. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏலம் பத்தின விஷயம் எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். இந்த நகையை வந்து ஏலத்துக்கு விடும் பொழுது என்னெல்லாம் நடக்கும், எந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம ஏலத்துக்கு அதை விட போறாங்க, சோ அதை பத்தின புரிதல் நமக்கு இருக்கணும்ட்டு. அவ்வளவு தூரம்லாம் நாங்க நகையை விட்டு வைக்க போறது இல்லை. ஏலம் போற அளவுக்குலாம் வேடிக்கைலாம் பார்க்க மாட்டோம், கரெக்டா கட்டிடுவோம். இருந்தாலுமே இப்பெல்லாம் வந்து சொல்லும் பொழுது தேவைப்பட்டால் ஏலமும் நாங்க விட்டுருவோம் அப்படின்றத வந்து அறிவுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் அது பார்க்கப்படுது. அந்த ஃபைனலா அவங்க கொடுத்திருக்கிறது என்னன்னா, நம்ம பணத்தெல்லாம் கட்டி 7 நாளுக்குள்ள நகையை வந்து பேங்க் நம்ம கொடுத்துடணும். அப்படி இல்லாட்டி ஒவ்வொரு நாளும் 5000 ரூபாய் அபராதம். பணத்தெல்லாம் கட்டிட்டோம்னா உடனே நாங்க நகையை வாங்கிட்டு வர போறோம், அதை ஏங்க நாங்க வந்து 7 நாளைக்கு விட்டு வைக்க போறோம் அப்படின்ற ஒரு கேள்விதான் தோணுது. சோ இப்படி சிலதெல்லாம் வந்து ரொம்ப முட்டாள்தனமான ரூலா கொண்டு வந்திருக்காங்க.